வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இன்று பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மதுரை, திருப்பூர் மாவட்டங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். உலகிலேயே மிகப்பெரிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டமைப்பை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்று நித்தி ஆயோக் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக மத்திய ஆயுத காவல் படையைச் சேர்ந்த 25 கம்பெனி வீரர்கள் தமிழகம் வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். புரோ கபடி லீக் போட்டியில் பாட்னா மற்றும் ஹரியானா அணிகள் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று தமிழகம் வருகிறார். இன்று காலை திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் பின்னர் மதுரை வருகிறார். மதுரையில் சிறு குறு தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் உரையாற்றவுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாளை தூத்துக்குடி செல்லும் பிரதமர் அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றவுள்ளார். 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் இதில் அடங்கும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா செல்லும் பிரதமர் யவத்மாலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தவணைத் தொகையை விடுவிக்கிறார். இதற்கிடையே திருப்பூரில் பிஜேபி ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் உரையாற்றவுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நாளை திருநெல்வேலியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விரு நிகழ்ச்சிகளிலும் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இதை வெளிப்படுத்தும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் நாளை திருநெல்வேலி பாளையங்கோட்டை பெல் மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதை அடுத்து மாவட்டம் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்றும் நாளையும் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் ட்ரோன் பறப்பதற்கு தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற உலக தனியார் தொலைக்காட்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்டது முதல் ராமர் கோவில் கட்டப்பட்டது வரை நாட்டின் நலன் கருதி அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முந்தைய அரசுகள் நிறைவேற்றாத திட்டங்களை தமது அரசு செயல்படுத்துவதாக அவர் கூறினார். எதிர்கால நலன் கருதி நாடு கடினமாக உழைத்து வருவதாகவும் இந்தியாவிற்கு எதிர்காலம் உள்ளதாக அனைவரும் கூறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் நிர்வாகம் மற்றும் பணிக் கலாச்சாரம் ஆகியவை இந்த நம்பிக்கைக்கு முக்கிய காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது அரசு அலுவலகங்கள் மக்களுக்கு உகந்ததாக அமைந்துள்ளதென்றும் திரு மோடி கூறினார். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மிசோரம் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் நேற்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்தியாவின் தலைமைத்துவத்தின் கீழ் G20 உச்சி மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக ஊழலற்ற நிர்வாகம் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், யூரி மற்றும் பாலாகோட்டில் நடத்தப்பட்ட பதில் தாக்குதல்கள் குறித்து குறிப்பிட்டார். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் எல்லைக்கோட்டு பகுதியில் சீனாவுடனான விவகாரத்தில் ராணுவம் விரைவாக செயல்பட்டதாக தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் உலகில் முதன்மையான பொருளாதார நாடுகள் பட்டியலில் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா அதில் 6 இடங்கள் முன்னேறியுள்ளதாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். இலங்கையைச் சேர்ந்த குடிமைப் பணியாளர்களுக்கான இரண்டாவது திறன் மேம்பாட்டு பயிற்சி முசோரியில் உள்ள சிறந்த நிர்வாகத்திற்கான தேசிய மையத்தில் நேற்று தொடங்கியது. அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பயிற்சி திட்டத்தில் இலங்கையைச் சேர்ந்த அதிகாரிகள் 40 பேர் பங்கேற்றுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
உலகிலேயே மிகப்பெரிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டமைப்பை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்று நித்தி ஆயோக் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய நித்தி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் VK பால், நாட்டில் 1,64,000 சுகாதார நலவாழ்வு மையங்கள் உள்ளதாக கூறினார். இரத்த அழுத்தம், தொற்றில்லா நோய்கள், நீரிழிவு போன்றவற்றுக்கு சுகாதார மையங்களில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த சுகாதார மையங்களில் புற்றுநோய், மனநல பாதிப்பு ஆகியவற்றுக்கும் எதிர்காலத்தில் சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கடந்த 10 நாட்களில் 7 புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டுள்ளது சிகிச்சைக்கான வசதிகளை அதிகரிக்கும் என்றும் நித்தி ஆயோக் உறுப்பினர் திரு VK பால் தெரிவித்தார்.
சென்னை IIT உருவாக்கியுள்ள முதலீட்டாளர் தகவல் மற்றும் பகுப்பாய்வு தளத்தை மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், கடந்த சில ஆண்டுகளாக வெற்றிகரமான புத்தொழில் சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். புத்தொழிலுக்கான சூழல்கள் குறித்து அனைத்து தகவல்களும் இந்த தளத்தில் இடம்பெற்றுள்ளன. பல்வேறு நிலைகளில் தகவல்களை ஒருங்கிணைத்து தொழில் முனைவோர், அரசு நிறுவனங்கள், தொழில் பாதுகாப்பகங்கள், புத்தொழில்களில் முதலீடு செய்யும் வங்கிகள், முதலீட்டாளர்கள் குறித்த தகவல்களை இந்த தளத்தில் அறிந்து கொள்ள முடியும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஓய்வூதியதாரர்களுக்கான முகாமை இன்று நாடு முழுவதும் நடத்துகிறது. 670க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நடைபெறும் இந்த முகாம்களில் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ், விசாரணைகள், ஓய்வூதிய தொகைக்கான ஆணை வழங்குதல் உள்ளிட்ட சேவைகள் நடைபெறவுள்ளன. அத்துடன் ஓய்வூதியதாரர்களின் குறைகளை கேட்டு அதை தீர்ப்பதற்கான வழிவகைகளும் காணப்படவுள்ளன. இந்த முகாம்கள் நடைபெறும் இடங்களை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்று மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக மத்திய ஆயுத காவல் படையைச் சேர்ந்த 25 கம்பெனி வீரர்கள் தமிழகம் வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதற்கட்டமாக 15 கம்பெனி வீரர்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக தெரிவித்துள்ளார். எஞ்சிய 10 கம்பெனி வீரர்கள் 7ஆம் தேதி வரவுள்ளதாகவும் திரு சத்யபிரதா சாஹூ அதில் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன பிரதமர் திரு முகமது ஸ்டாய் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். காசா பகுதியில் வன்முறைகள் அதிகரித்து வருவதை அடுத்து அவர் பதவி விலகியுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. விளையாட்டுச் செய்திகள். புரோ கபடி லீக் போட்டியில் பாட்னா மற்றும் ஹரியானா அணிகள் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. நேற்று நடைபெற்ற எலிமினேட்டர் சுற்றில் பாட்னா 37-35 என்ற புள்ளிக்கணக்கில் தில்லி அணியை வென்றது. மற்றொரு ஆட்டத்தில் ஹரியானா 42-25 என்ற புள்ளிக்கணக்கில் குஜராத்தை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 9 விக்கெட் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த உத்தரப்பிரதேசம் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 119 ரன் எடுத்தது. 120 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி 14.3 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 123 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக ஷஃபாலி வர்மா 43 பந்துகளில் 64 ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பாகிஸ்தானின் ஐஷம் குரேஷி, துனிஷியாவின் மன்சூரி இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, நெதர்லாந்தின் ராபின் ஹாசே இணை கஜகஸ்தானின் அலெக்சாண்டர், பிரான்சின் மனாரினோ இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்தில் இன்று பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மதுரை, திருப்பூர் மாவட்டங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். உலகிலேயே மிகப்பெரிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டமைப்பை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்று நித்தி ஆயோக் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக மத்திய ஆயுத காவல் படையைச் சேர்ந்த 25 கம்பெனி வீரர்கள் தமிழகம் வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். புரோ கபடி லீக் போட்டியில் பாட்னா மற்றும் ஹரியானா அணிகள் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.